Hey hello guys, today என்ன வீடியோனா granny chapter 1 தான் மக்களை பார்க்க போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டோர் எஸ்கேப் பண்ணியிருந்தேன், இப்போது கார் எஸ்கேப் பண்ணிடலாம். நான் பார்த்தீங்கன்னா கடைசியாக தான் கார் எஸ்கேப் பண்ணுறதுக்கான ஒவ்வொரு பொருளாக கண்டுபிடிச்சேன். முன்ன பார்த்தீங்கன்னா ஐடியாவே இல்லை எனக்கு. நான் பார்த்தீங்கன்னா டோர் எஸ்கேப்பு இல்லைன்னா சோர் எஸ்கேப் தான் பண்ணலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறமா கார் எஸ்கேப்கே வந்துட்டேன். சரி, இதில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஐயோ, ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா துப்பாக்கியோட ஒரு எக்யூப்மெண்ட் இருக்குது, இது அப்புறமா எடுத்துக்கலாம். இங்கே என்ன இருக்குது? என்னங்க இது? ஒன்றுமே இல்லை. ஓகே, அதில் ஒரு பொருள் இருக்குங்க. நம்ம இதை எடுத்துக்கின்னு போயிட்டு செட் பண்ணின்னு வந்துடுவோம். செட் பண்ணிட்டு வந்துடுவோம். அந்த பக்கமாக போனோம்னு வச்சுக்கோங்களேன், கிராணி பிடிச்சிரும். இது வந்து நார்மல் மோடு மக்களே. நார்மல் மோடுன்றதுனால கொஞ்சம் உஷாராக இருப்போம். இந்த டோர் எஸ்கேப் பார்த்தீங்கன்னா இதில் சாத்தியமே இல்லைன்னு தான் சொல்லணும். ரொம்ப லேட்டாகும் டோர் எஸ்கேப் பண்ணுறதான் தான். ஓகே, சுற்றியில் இருக்குது மக்களே, உள்ள சுற்றியில் அப்புறமா எடுத்துக்குவோம். முதல்ல போய் இந்த காக்காவை விரட்டி இங்கேருந்து ஒரு என்ன கிடைக்குதான்னு பார்ப்போம். என்ன இருக்குதுன்னு தெரியல. உள்ள பறந்து போச்சா? ஐயோ, இதுக்கான இவ்வளோ பாடுபட்டேன். சரி விடுங்க, இதுவும் தேவைப்படுற ஒன்று தான். இதை எடுத்துக்கின்னு போயிட்டு அங்கே போட்டு வந்துடுவோம். இது பார்த்தீங்களா, டோர் எஸ்கேப்புக்கான ஒரு கோட் இருக்குது அங்கே. அது எடுத்தால் கூட நம்மளுக்கு வந்து வேஸ்ட்டு தான் மக்களே. ரொம்ப லேட்டாகும் அதை எடுத்து செட் பண்ணுறதுக்குள்ளே. இதில் பார்த்தீங்கன்னா 4 பொருள் தேவைப்படாது டோர் எஸ்கேப்புக்கு, அதிகமான பொருள் தேவைப்படும். அதனால் இப்போ நான் வந்து டோர் எஸ்கேப் ட்ரை பண்ண போகிறதே இல்லை. அதுக்கு பதிலாக டோர் எஸ்கேப் ட்ரை பண்ணுவோம். ஏன்னா அதுதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகே, சவுண்டு கொடுத்தாச்சு. கிராணி வேறு வரும். கிராணி கிழவி எங்கள்? ஐயோ, எதிரில்
இந்த பிரதேசியா?
பார்த்தீங்களா எவ்வளோ வேகமாக வருதுன்னு. நார்மல் மோட்லேயே எப்படின்னா எக்ஸ்ட்ரீம் மோடில் ஹார்ட் மோட்லாம் எவ்வளோ எப்படி வரும்? நம்ம எக்ஸ்ட்ரீம் மோடெலாம் ஆட போகிறது கிடையாது. நான் ஹார்ட் மோடே போக மாட்டேங்க முதல்ல. நான் எங்கேருந்து எக்ஸ்ட்ரீம் மோடெலாம் போகிறது?
ஹாய் சிவா, நான் ரெடி, let's Koda.
Okay, இதை எடுத்துன்னு போயிட்டு அங்கே செட் பண்ணிவிடுவோம். வழியில் வந்து இங்கே தொலைக்க போகுது. கிராணி, இந்த சவுண்டு கேட்குது பாருங்க, வந்து பாரு நீ, வா நீ. கிராணி சவுண்டு கேட்குது, அங்கே வந்து பாரு நீ. ஓகே மக்களே, இங்கே போயிட்டு நம்ம இதை செட் பண்ணிவிடுவோம். இருக்கா வெளியே? இல்லைங்க, இதுக்கிட்ட பயந்து பயந்தே போக வேண்டியது இருக்குது. ஏன்னா இது வந்து கொஞ்சம் வேகமாக வரும். ரொம்ப வேகம் இல்லை, ஆனால் கொஞ்சம் வேகம். நீங்கள் நின்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நின்று ஒன்றவே பிடிச்சிரும். அது கொஞ்சம் வேகமாக ஓடிடணும். நானே இந்த கிழவி என்னன்னு நினச்சிங்க, நார்மல் மோடில் பயங்கர வேகமாக தான் வருது. இதை நார்மல் மோடில் முடிக்கிறவனோட கதி என்னாக போகுதோ. நானும் ஒரு கதி ஆகிட்டேன்னு தாங்க சொல்லணும். இப்போ பாருங்களேன், இதை எடுத்து போய் வச்சுட்டு இங்கே ஏதாவது இருக்கா? அப்பாடி, ஒரு சாவி இருக்குங்க.
ஐயோ,
இங்கே பார்த்தீங்களா கட்லர் எடுத்து கட் பண்ணிட வேண்டியதான். ஓகே, எதிரில் வந்துடாத கிராணி கிளவி. இங்கே மேலே இருக்கியா? அங்கேயே இரு, நான் வரேன். இல்லை இல்லை, நீ தான் வரணும். நீயே வந்து இங்கே செக் பண்ணு. இங்கே ஏதோ சவுண்டு கேட்குதே, வந்து உள்ளே பாரு கிழவி. கிழவி,
என்னடா இங்கே சத்தம் கேட்டுச்சு? யாரா அது? என்ன எவனையும் காணோம். ஆஹா, ட்ராப்பா?
ஆமாம் கிழவி, ட்ராப்பு தான் உனக்கு,
என்ன சகோ அப்படி கேட்ட? அசிங்கப்படுத்திட்ட பாத்தியா? எங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன், நான் அந்த மாதிரி ஜாதியில
டேய் டேய் டேய், சரிடா சரிடா சரிடா
ட்ராப்பு
பிறக்கல.
சரிடா.
தான் உனக்கு. வரட்ட. இதை பார்த்தீங்களா, உள்ளேருந்து புழுக்கு புழுக்குன்னு பார்த்துங்குது, என்னை ஏமாற்றிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் கிழவி, உன்னை ஏமாற்றிட்டு இருந்தான். நீ மட்டும் கையில் பேட்டு வச்சுக்கின்னு என்ன ஏமாத்தலை? ஏதோ ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்ற மாதிரி கூப்பிட்டு என் கதையை முடிக்க பார்த்தா எப்படி நீ? ஓகே மக்களே, ஒரு பொருளை ரெண்டுத்தை கட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதோட யூஸ் தேவையில்லை, மேலே போகணும் நம்ம இப்போது. அதுக்கு பார்த்தீங்கன்னா சுத்தியில் எடுக்கணும். சுத்தியில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. முதல்ல இதை எடுத்துன்னு போயிட்டு நம்ம இங்கே போட்டு வந்துடுவோங்க. இங்கே என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லைங்க. ஓகே, நம்ம இதை எடுத்துன்னு போயிட்டு இங்கே போட்டு வந்துடுவோம். ஏன்னா நம்மளுக்கு அப்புறமா யூஸ் ஆகும். இந்த கிழவி வேறு ஒரு நிமிஷம் தான் தூங்கும் போல், மறுபடியும் ஏந்து வந்துச்சுன்னா என்ன ஆகுது? ஐயோ, இதில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஓ my God. ஓகேங்க, அந்த லாக்கரை திறக்கிறதுக்கு இன்னும் ஒரு பொருள் கிடச்சா போதும். ரெண்டு பொருள் எடுத்தாச்சு. இது சாவி, இன்னும் ஒரு அந்த போல்டு நெட், அந்த போல்டு இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை எடுத்துன்னு வந்து இங்கே போடணும், அந்த சக்கரை மாதிரி. ஓகே, கிழவி ஏந்துட்டுருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சல்லுன்னு வரும் பாருங்களேன். அப்படியே நான் இப்போ வந்து இந்த பொருளை எடுக்கணும். அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிக்கிறேன். என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம். ஓகேங்க, கிழவி உள்ளே இருக்குதானே பார்த்துக்குவோம். ஏன்னு தெரியுமா, கிழவி திடீர் திடீர்னு வந்து பயன்படுத்தும். கிழவி கிழவி உள்ளே இருக்கிறியா இல்லை வெளியே போயிட்டியா? ஏதாவது ஒரு சவுண்டு கூட இருக்கியா இல்லையா? இல்லை போல் இருக்குங்க, நம்ம உள்ளே போயிடுவோம். இந்த பார்த்தீங்களா, அது அப்படியே தான் இது. அந்த இடம் புகை மூட்டமாக இருக்குது. ஓகே, நம்ம இந்த சாவி எடுத்துன்னு போயிட்டு நம்ம வேலையை பார்ப்போம். இது என்ன சாவி? ஓகேங்க, இந்த சாவி எதுக்குன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இதை போயிட்டு இங்கே பார்த்தீங்களா, புக்கு இங்கே தாங்க இருக்குது. புக்கையும் எடுத்துப்போம். முதல்ல இந்த அம்பை எடுப்போம். அம்பை எடுத்து அந்த கிழவியை ஒரு நிமிஷம் அப்படியே படுக்க போடுவோம்.
ஜாதி முல்ல.
இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் வந்து தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிடும். கிழவி எங்கே இருக்க? வந்துரு கிழவி, வந்துரு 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 வந்துரு. என்னங்க இது வரவே மாட்டேங்குது. வந்துருச்சுங்க. பா பரவாயில்ல, வேகம் அதிகமாக தான் இருக்குது. ரொம்ப வேகம் இல்லை, ஆனால் ஓரளவுக்கு வேகமாக வருது. இதே நைட் மோடெல்லாம் ஆடணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிராணி கேமை செம பயங்கரமாக இருக்கும் அப்படி தான் நினைக்கிறேன்.
ஓகே மக்களே, துப்பாக்கியோட இன்னொரு பார்ட்ஸ் இருக்குது, அதையும் எடுக்கணும். முதல்ல இங்கே நம்ம வேலையை முடிச்சிருவோம். கச்சக்கா ஏ கச்ச கச்சா வந்துடுச்சு. ஓகே மக்களே, நம்மளுக்கு இன்னொரு வேலை வேறு இருக்குது. முதல்ல என்ன பண்ணலாம்? ஓகே, இங்கே போயிடுவோங்க. இங்கே போயிட்டு இதை அடித்து சுற்றி எடுத்துப்போம் உள்ளேருந்து. கரெக்டாக வீமா? ஐயோ தப்பு பண்ணிட்டேனே, கொஞ்சம் மேலே தூக்கி விட்ருக்கலாம்.
பாட்டிக்கு தான்.
ரொம்ப தப்பாக விட்டு தப்பு பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிழவிக்கு வேறு, கிராணிக்கு வேறு, அதான் அந்த கிராணி கிழவிக்கு வேறு டைம் வேறு போயிட்டுருக்கோம். ஒரு நிமிஷம் தான் அதை தூங்க வச்சேன். மறுபடியும் ஒரு அம்பை எடுப்போம். இதோ வரேன், அங்கேயே வரேன். இந்த வாட்டி கரெக்டாக அடிக்கணுங்க. கரெக்டாக விழுந்துரு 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 விழுந்துடுச்சு. ஓ my God,
fantastic. சபாஸ்.
இது அடிக்கிறது தான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா கிழவி ஏந்துட்டுருக்கோம். கிழவியை மறுபடியும் தூங்க வைக்கணும். தூங்குனா தூங்குமா அது? கிழவனாக இருந்தால் தூங்குவான் அவன் பாட்டுக்குன்னு, கொரட்டை விட்டுன்னு தூங்குவான். இந்த கிழவி பார்த்தீங்கன்னா தூங்கவே தூங்காது. இங்கே தான் வந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன். கிழவி ஐயோ ஐயோ வந்துடுச்சு. என்ன சத்தம்? ஐயோ ஐயோ என்னையே ஏமாத்திட்டீங்களா? ஏமாற்றிட்டேன் கிழவி. ஓகே, இங்கே பார்த்தீங்களா கிழவி அப்படியே பாதி பாதியாக போய்.
எவன்டா நீ அடிச்சது? எவன்டா நீ அடிச்சது? மரியாதையா சொல்ல போறீங்களா இல்லையா?
என்ன கிராஃபிக்ஸு பயங்கரம் தாங்க. ஆனால் இவ்வளோ கம்மி எம்பியில் 140 எம்பியில் வந்து இப்படிலாம் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஓகே மக்களே, இந்த சுற்றியில் எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ அதில் நான் மாட்டிக்க போகிறேன். நான் மாட்டினா நானும் ஃப்ரீஸ் ஆகிடுவேன். ஓகே மக்களே, உள்ளே போய் என்ன இருக்குன்னு பார்ப்போம். என்ன இருக்குது? ஆ, கறித்துண்டு. கறித்துண்டு கூட டிசைனாக பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இந்த கிழவி பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இது என்ன கறினே தெரில, எனக்கும் டவுட்டாக தாங்க இருக்குது. மான் கறியாக இருக்குமா? ஓகே, இங்கே இந்த புக்கை எடுத்துகிட்டு போய்டுவாங்க முதல்ல. ஏன்னா நம்ம சுற்றுற நேரம் இந்த புக்கை வச்சுட்டு வந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சாவி கிடச்சிரும். இங்கே ஒரு கிழவி வேறு கட்டி தொங்க விட்ருக்கு. இது கிழவி ஏந்துட்டியா? கதவெல்லாம் வேறு மூடி வச்சிடணும், இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் கிழவி டக்குன்னு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நம்ம வேலையை பார்க்க போகலாம். ஓகே மக்களே, வருதா வரல? எதுக்கும் கதவை சாத்தி விட்ருவோம், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் டக்கு டக்குன்னு வந்து பயன்படுத்தும் அது. ஓகே மக்களே, இந்த பார்ட்ஸ் எடுத்துன்னு போயிடுவோம். ஐயோயோ ஆடா பாவீங்களா, என்னங்க இது எங்கேருந்து வந்துச்சுனே தெரியலையே. நான் அங்கே தாங்க அதை படுக்க போட்டிருந்தேன், அங்கேருந்தே வந்துடுச்சு. இந்த கிழவி எங்கே தான் ஸ்பான் ஆகுதுன்னே தெரில. டே 2வா? 2 தாங்க, டே 2 வந்துட்டேன். ஆடா கடவுளே, இதேமாதிரி நான் அவுட் ஆகின்னு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், கேமை விட்டே என்னை கிழவி தூக்கி வெளியே போட்டுரும் போலையே மக்களே.
ஐயோ, டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? கண்டுபிடிச்சிட்டே.
கிழவி இன்னும் பொருளாம் கண்டுபிடிக்கல, இதை கண்டுபிடிச்சிக்கிறேன். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு வச்சுக்கோங்க. நான் இந்த துப்பாக்கியை செட் பண்ணிவிட்டு உனக்கு ஒரு இப்போ பரிசு கொடுக்கலான் இருக்கேன். ஐயோ பார்த்துடுச்சு போலங்க. இதுக்கு மேலே பதுங்கி பிரயோஜனம் இல்லை, பாஞ்சிட்றா புலிகேசி. ஓகே மகளே, டக்கு டக்குன்னு போயிட்டு செட் பண்ணுறேன். துப்பாக்கி எடுத்து அந்த கிழவியை ஒரு போடு போடுறேன். அட கடவுளே, இன்னொரு பார்ட்ஸு மேலேயே சிக்கிக்கிச்சுங்க. என்ன பார்ட்ஸுன்னு தெரியுதா? நம்ம இப்போ கிழவிக்கிட்ட அடி வாங்கி தூங்கி எழுந்திரிச்சோம் பார்த்தீங்களா? நம்ம தூங்கி எழுந்திரிச்ச காரணமே அந்த பார்ட்ஸ் தான். அந்த பார்ட்ஸ் எடுத்துக்கு நான் திடீர்னு அங்கே போனேன். அப்போ தான் நான் அங்கே அந்த கிழவிக்கிட்ட மாட்டினேன். ஏதாவது இருக்குதா? இல்லை. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அந்த பார்ட்ஸை எடுக்கணும். அதுக்கு இந்த கிழவியை கீழே வர வைக்கணும். அங்கேயே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வேலைக்கே ஆகாது. ஓகே மக்களே, இதை போயிட்டு இங்கே போட்டு வந்துடுவோம். பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு லாக்கர் இருக்குது. அது வந்து பவர் ஆஃப் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன், பவர் ஷட் டவுன் பண்ணுறது. அதை நம்ம பண்ண போகிறது கிடையாது. ஓகே, இங்கே ஓட்டாச்சா மறுபடியும் அங்கேயே ஓடு. கிழவி வழியில் கீழே வந்துடாத, சவுண்டு எங்கே கிடச்சா அங்கே போய் பாரு. ஓகேங்க, அங்கே கதவு திறந்துங்க, அங்கே போய்ட்டு அந்த கிழவி. நம்ம இங்கே போயிட்டு நம்ம ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதை போயிட்டு பார்க்கணுங்க. அந்த துப்பாக்கியை போயிட்டு எடுக்கணும், துப்பாக்கியோட எக்யூப்மெண்ட்டை. அந்த இன்னொரு பார்ட்ஸ் எடுத்தால் தான் துப்பாக்கியை செட் பண்ணி இந்த கிழவியை வச்சு செய்ய முடியும். ஓகே, இதை பண்ணலாமா வேண்டாமா? பண்ணலாம். ஏன்னா நம்மக்கிட்ட அம்பு இருக்குது, எல்லாத்தையும் நான் முடிச்சிட்டேன் ஆக்சுவலாக. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிழவியை ஏமாற்றி ஏதாவது பண்ணுவோம், ஏதாவது ட்ரிக்கியான வேலை பண்ணுவோம். ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உள்ளே என்ன இருக்க ஸ்பேனர் இருக்குங்க, தேவைப்படும். ஓகே, நம்ம இதை சுற்றிலே இல்லாமல் உடைக்க போகிறோம் மக்களே, சுற்றிலே இல்லாமல் உடைக்க போகிறோம். விழுந்துருமா? அப்பா உள்ளே விழுந்துடுச்சுங்க. கிழவி ஒரு வேலை பண்ணியிருக்கேன், வந்து உள்ளே போய் பாரு, சவுண்டு கேட்டுச்சு பாரு. சவுண்டு எங்கே கேட்டுச்சா அங்கே தானே நீ டக்கு டக்குன்னு போய் பார்ப்ப, சீக்கிரம் வந்துடு கிழவி. ஆ வந்துடுச்சு. டேய் என்னடா இங்கே சவுண்டு கேட்டுச்சு? ஆஹா, என்ன இது, எவனுமே இல்லை. கதவை எம்ஜிஆர் ஸ்டைலில் பொழுதுக்குன்னு வந்தால் எவனையும் காணோம். எங்கேயோ பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் இப்படி போயிட்டு என் வேலையை பார்க்குறேன். மூடி விட்டாச்சுங்க, டோரை மூடி விட்டாச்சு. ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு முக்கியமான வேலை பண்ண வேண்டியிருக்கு. அது என்ன வேலைனா, என்ன
B +2 fail.
இதை கட் பண்ணியாச்சா? கட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதை மேலே எடுத்துக்கின்னு போனேங்க. இந்த கிழவி வேறு வழியிலே இருக்குது. டேய் மேலே தானே வா, நான் உனக்கு வழி காமிக்கிறேன். நீ என்ன வழி காமிப்பேன்னு எனக்கு தெரியும். ஒன்றும் வேணாம், நான் உன்னை இருக்க வேண்டிய இடத்துல இருக்க வச்சுட்டு என் வேலையை நான் பார்க்குறேன். ஓகே, இங்கே வா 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 வா. இங்கே சவுண்டு கேட்டுச்சு பாரு, வந்து பாரு. டேய் என்னடா அங்கே சவுண்டு கேட்டுச்சு?
எவன் சவுண்டு கொடுத்துக்கிட்டே இருக்கான்? அடக்கடவுளை, கொஞ்ச நேரம் நிம்மதியாக ஒரு மர்டர் பண்ண விட்றாங்களா?
ஓகே, உள்ளே போயிடுச்சு. மர்ட்ரு பண்ணுமா கிழவி நீ? உன்னை நான் மர்ட்ரு பண்ணுறேன். ஆனால் என்ன சாக தான் மாட்டேங்குது கிழவி. கிழவிக்கு என்ன ஸ்ட்ரென்த்துங்க. ஓகே மக்களே, இப்போ போயிட்டு நம்ம அந்த ஸ்பேனர் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போயிடுவோம். ஏன்னா ஸ்பேனரை எடுக்கணும். அதுக்கு முன்னாடி இங்கே என்ன இருக்குது, என்ன இருக்குது? ஓ my God, Gargi. Gargi நம்மளுக்கு தேவைங்க. கார்கியை இங்கே போட்டு வச்சிடுவோம். டேய் கிழவி எங்கே இருக்க? இங்கே பாருங்களேன், இப்போ நான் இதை ஓப்பன் பண்ண உடனே கிழவி வந்துடும். பா, ஜஸ்ட்டு விழ மாதிரி போனோம். அது பார்த்தீங்களா, சோர் எஸ்கேப்க்கான ஒரு பார்ட்ஸ் இருக்குங்க. அந்த கொம்பு இருக்குது. இன்னும் சாவி மட்டும் கிடச்சிதுன்னு வச்சுக்கோங்களேன், நான் சோர் எஸ்கேப் பண்ணிவிடுவேன். ஓகே மக்களே, நம்ம திறந்துட்டு வெளியே போயிடுவோம். இது உள்ளே வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக டோர் பிடிக்குது, என்னன்னே புரியலையே. ஆமாம், இந்த டோரை ஓப்பன் பண்ணுறதுக்கு இவன் ஸ்க்ரூ ட்ரைவரே யூஸ் பண்ணலைங்க. அந்த திருப்பலி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதை யூஸ் பண்ணவே இல்லை. இது மட்டும் எப்படி பண்ணுறாங்க? ஓகே மக்களே, நம்ம இதை எத்தனை போயிட்டு இங்கே போட்டுருவோம். என்ன இது, கிழவி வருதா? ஓ my God, இல்லைங்க கீழே இல்லை, நம்ம போயிடுவோம் அப்படியே. ஏய் கிழவி எங்கே இருக்க? ஐயோ என்னங்க நவரவே முடியல என்னால். ஐயோ அந்த கேட்டை வேறு காணுங்க. இங்கே தள்ளி ஊற்ற மாட்டிங்களா? இங்கே தள்ளி விட்டுனா அந்த கேட்டில் மாட்டிங்கன்னா ஐயோ ஐயோ போச்சு போச்சு போச்சு. ஆட பாவிகளா, நான் என்னங்க பண்ண, அதில் போயிட்டு மாட்டிக்கின்னு கீழே விழுந்து மறுபடியும் எந்திரிச்சு டே 3 ஆகி இப்போ நான் வெளியே போய் கிராணியை எதிரில் வந்து நான் மோசம் போய் ஐயோ ஐயோ இந்த டஸ்டர் எடுத்துப்போம். ஐயோ எடுக்க முடியலையே, கிழவி வேறு வந்துடுச்சு. டேய் என்னடா பொருள் எடுக்க போறியா?
என்கிட்ட இருந்தே தப்பிக்கலான்னு பார்க்குறியா? நான் பல மர்டர் பண்ணுவேன், பல மர்டர் பண்ணுவேன், சாரி.
வாய் வளருது பாரு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே போயிட்டு இதை ஓப்பன் பண்ணுறோங்க. ச்சே, நாங்கள் கரெக்டாக தான் குதிக்கலான்னு வந்தேன். ஆனால் இந்த கேட்டு மறைஞ்சிடுச்சுங்க. அப்படியே மறைஞ்சனால நான் கீழே வந்து நானும் மறைஞ்சிட்டேன். ஓகே, ப்ளூ கலர் கீ. ஐயோ இது கேட் கீயாச்சே. இதுவும் ஒரு முக்கியமான பூட்டு திறக்கிறதுக்கான சாவி தான், திறக்கிறதுக்கான சாவி தான். ஆனால் இது நம்மளுக்கு இப்போ தேவைப்படாது. ஓகே மக்களே, நம்ம இப்போது இந்த டெஸ்டர் எடுத்துக்கிட்டு போயிட்டு இந்த கிழவியை கொஞ்சம் திசை திருப்புவோம். ஏன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிழவி எருமை மாட்டுக்கு பிறந்தது எப்போ பார்த்தாலும் நம்ம வழியில் குறுக்க வந்துக்கிட்டே இருக்கும். இது முதல்ல இங்கே அடைச்சி விட்டா தான் நம்ம நிம்மதியாக வேலையை பார்க்க முடியும். அதனால தான் இதை அடைச்சி விட்றோம் வந்து. கிழவி மேலே சுத்தண்டு போதும், இங்கே சத்தம் கேட்குது பாருவா, வந்துரு வந்துரு வந்துரு. கிழவி வாடி, என்னடி பண்ணிகிட்ருக்காங்க?
ஏய் கிழவி வந்துட்டியா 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 வந்துட்டு. இந்த பாருங்களேன், ஆடி அசைஞ்சு வருதுங்க கிழவி. கொஞ்சம் ஹார்ட் மோடு கீட் மோடு வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே தரு புருன்னு வரும். ஒரு மாதிரி வருங்க, அப்படியே நடக்கிறதே தெரியாது. இந்த காலில் சக்கரம் காட்டின மாதிரி சொல்லுன்னு ஒன்று இருக்கும் அப்படியே. ஆனால் நான் மட்டும் ஓடுற ஸ்பீட்லேயே தான் ஓடுவேன். இந்த எஸ்கேப்புக்கான எக்யூப்மெண்ட்லாம் அதிகமாக வச்சுருப்பானுங்க. அதே மாதிரி டோர் எஸ்கேப்புக்கும் அதிகமாகிடும். அது பாருங்களேன், எவ்வளோ மாட்டி வச்சுருக்கானுங்க மேலே. இதை நம்ம இங்கே போட்டுருவோங்க. இனிமேல் இதோட வேலை மேலே இல்லை, இதுக்கான தேவை மேலே கிடையாது. ஓகே மக்களே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சாவி தாங்க எடுத்துக்கின்னு வரணும். இந்த சாவி எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம போயிடலாம். ஜோர் எஸ்கேப்புக்கான இதுக்கு போகலாம். ஆனால் ஜோர் எஸ்கேப் பண்ண போறியான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஜோர் எஸ்கேப்புக்கான பார்ட்ஸ் கிடச்சா நான் பண்ணுவேன். உள்ளே கிடைக்குதான்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே, அது அப்படியே உள்ளே வந்துடுச்சு. நீயும் உள்ளே போயிடு. இன்னொரு பொருளையும் கையோட கையாக தூக்கின்னு வரேன். இல்லைன்னா மறுபடியும் அந்த கிழவிக்கிட்ட நம்மளால் போராட முடியாதுப்பா. ஓகேங்க, முதல்ல இங்கே போயிட்டு இங்கே என்ன இருக்குன்னு பார்ப்போம். கார் டிக்கியில் டிக்கி இதை பாருங்களா, ஒரு ஒரு நேரம் இங்கே கூட ஸ்பான் ஆகும் அந்த கிழவி. ஓகேங்க, தர்பூசணிக்கு இது உள்ளே என்ன இருக்குன்னு தெரியலையே. முதல்ல போய் இது உள்ளே என்ன இருக்குன்னு செக் பண்ணுவோம். அதுக்கப்புறமா நம்ம அந்த டனலில் குதிக்கலாம். ஏன்னா இது ரொம்ப முக்கியங்க. இது உள்ளே ஏதாவது இருந்தால் தான் நான் அடுத்த ஸ்டெப்பு எடுத்து வைக்கிறதுக்கு. ஓகே, பெட்ரோல் can இங்கே இருக்குது. பெட்ரோலா டீசலா? ஓகே, இதில் வச்சுருவோம். அந்த பார்த்தீங்களா, தலையை கட் பண்ணுறதுக்குன்னு பொருள்லாம் வச்சுருக்கு கிழவி. ஓ my God. ஓகேங்க, இதை எடுத்து நம்ம உள்ளே வச்சுட்டு வந்துடுவோம். ஏன்னா நம்ம கார் எஸ்கேப் கூட பண்ணுறதுக்கான வழி இருக்கும். அவ்வளோதாங்க, இதை வச்சுருவோம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா எந்த எந்த பொருள் கிடைக்குதோ அந்த எஸ்கேப் தாங்க பண்ண போகிறோம். இன்னும் ஒரு சாவி கிடச்சின்னா ஜோர் எஸ்கேப் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கார் எஸ்கேப் தான் பண்ணி ஆகணும். ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா என்ன இது? ஓகே, இது இங்கே போட்டுருவோம். நான் உள்ளே விழ மாட்டேங்குது. ஏய் உள்ளே விழ, அடப்பாங்களா, அதே மாதிரி போய் போய் நின்றுக்குதே. அடக்கடவுளை, ஒரு மாதிரி வழிக்குன்னு போகவே போகாது. இந்த டச் இந்த கட்லர் மட்டும் இப்படி தான் பண்ணும், கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே மக்களே, இதை எடுத்து போட்டுருவான். இந்த பாருங்களேன், சின்ன பொருளை நம்ம கீழே போட்டால் அப்படியே மறைஞ்சிடுதுங்க. ஒவ்வொரு தடவை அப்படியே கிளிச்சாகி வேறு எங்கன்னா போயிடுது. நான் கண்டுபிடிக்கவே முடியல. அப்புறம் வேறு எங்கன்னா கிடக்கும் அது. நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? அப்போது கேமை விட்டு
என்ன ஆஃபீஸர் திடீர்னு ரொம்ப பொறுப்பாயிட்டீங்க?
அதான் கேமை ரீஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்கிறேன்.
அப்படி வண்டியா?
இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இதோ பாருங்க, இங்கே ஒரு 8 கால் பூச்சி, அதுலேயும் கிழவி தலை மாட்டியிருக்குது. கிழவி தொல்லை எங்கே போனாலும் இருக்கும் போல் இருக்குது. அதோ பாருங்க பேட்ரி. ஐயோ, இந்த பேட்டரியும் எடுத்து போங்க. ஏன்னா இப்போ நம்ம கார் எஸ்கேப் தாங்க பண்ண போகிறோம். அவ்வளோதான், நான் புரிஞ்சுக்கிட்டேன். கார் எஸ்கேப்பே தாங்க. இந்த சாவி வேறு கிடைக்கிற மாதிரியே தெரில.
ஒரே ஒரு சாவி தான் கிடைக்கணும், அந்த சாவியும் கிடைக்க மாட்டேங்குது. அதனால் என்ன பண்ணுறது, கார் எஸ்கேப் தான் பண்ணி ஆகணும். ஓகே மக்களே, உள்ளே எடுத்துன்னு போயிட்டு இதை போட்டு வந்துடுவோம். இந்த கிழவி வேறு சவுண்டு கேட்டோடனே சல்லு சல்லுன்னு வரும். இந்த இங்கே சல்லு சல்லுன்னு வந்து பாரு, நான் சில்லு சில்லுன்னு இங்கே போயிட்டு தண்ணியிலே ஜில் பண்ணிக்கினே போகிறேன். ஆனால் என்ன, சில்லுன்னு தண்ணியில் போனால் கூட என் உடம்பு அப்படியே சூடாக தான் இருக்குது. இங்கேயும் ஒரு எட்டுக்கால் பூச்சியை வளர்த்து விட்டு வச்சிருக்கியே அவன் அடிமையா? இந்த அடிமை வேற. ஐயோயோ, இங்கே தாங்க போயிங்குது. கண்ணில் மாட்டினோன்னு வச்சுக்கோங்களேன், ஓன்னு கத்தின்னு வரும், மாட்டிடவே கூடாது. ஓகே மக்களே, அதை அப்படி பார்த்துக்கினே இருக்கட்டும், அந்த கேட்டையே பார்த்துக்கிட்டோம். நான் இப்படி போயிட்டு என் வேலையை பார்க்குறேன். இங்கே என்ன இருக்குதுன்னு தெரில, என்ன பொருள் இருக்குது. Come on come on come on. என்ன லேட் ஆகுது பார்த்தீங்களா ஸ்க்ரூ ட்ரைவரை கழட்டுறதுக்கு. இந்த கழட்டி போடுறா, கழட்டி போடுறா டே. ஓ my God, இந்த கரமாந்திரமா ஆடா
ஏண்டா யாருமே சொல்லவே இல்ல? சொல்லணுமாடா உனக்கு?
ஏமாற்றி போட்டாங்க சித்தப்பா. என்ன இப்படி பண்ணிட்டானுவ, போச்சுங்க. இந்த டெஸ்டரை நான் எடுத்துக்கிட்டு வந்ததுக்குன்னே ஒரு அர்த்தம் இல்லாமல் போச்சு. அதனால் இப்போ நம்ம மறுபடியும் போக வேண்டியதாங்க. இந்த டெஸ்டர் இனிமேல் உதவாது. என்ன பண்ணுறது? ஓகே, இங்கே ஏதாவது மாட்டுதான்னு பார்ப்போம். ஐயோ, இந்த பொருளாக சரிங்க, இதுவும் நம்மளுக்கு தேவைப்படும், இதுவும் எடுத்து வச்சுப்போம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கார் எஸ்கேப் பண்ணலான்னுக்கிறாங்க. கார் எஸ்கேப் தான் பண்ணி ஆகணும். நான் அதில் பார்த்தீங்கன்னா என்ன சாவி மாட்டோன்னு பார்த்தேன். அதை நான் பக்கத்துலேயே ஜோரோ எஸ்கேப் பக்கத்துலேயே அந்த சாவி வச்சுருப்பானுங்களா, வச்சுருக்க மாட்டானுங்களே. ஐயோயோ, பார்த்துடுச்சுங்க பார்த்துடுச்சுங்க, கத்திக்கின்னு வருது. அது பார்த்தீங்கன்னா வெளியே தான் நிற்குது. நான் அப்படி லைட்டாக நகர்ந்தால் கூட நகர்ந்து போனேன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கமுக்குன்னு பிடிச்சிரும். ஒரு மாதிரி அப்படியே என்ன உத்து பார்க்காம அப்படியே செத்துருவேன். உத்து பார்த்து சாக மாட்டேன், ஆனால் வாயில் போட்டுக்கேன். அப்படியே வாயில் போட்டு தண்ணி ஊற்றுற மாதிரி மாத்திரையை முழுங்குற மாதிரி எண்ணெய் முழுங்கிட்டோம். அதுக்கப்புறம் வச்சுக்கோங்களேன், நான் ஃபஸ்ட்லேருந்து தான் வரணும். அதுக்கு மேலே நம்மளால் ஆட முடியாது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எனக்கு 4வது லைஃப் தான் வரும்னு நினைக்கிறேன். டே 4 2 தடவை அவுட் ஆகிட்டேன்னு நினைக்கிறேங்க. ஓகே மக்களே, இங்கே வந்தாச்சு. இந்த கிழவியை முதல்ல திசை திருப்பி விட்ருவோம். அப்போ தான் நம்ம நம்மளோட வேலையை பார்க்க முடியும். ஓகே கிழவி, கிழவி வந்துடு கிழவி, எங்கே இருக்கீங்க? கிழவி எங்கே இருக்குன்னே தெரியலையேங்க. ஏய் கிழவி வாடி, என்னாச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க? உள்ளப்போ ஒன்றா இன்னைக்கா? ஆமாம் கிழவங்க ரெண்டு பேரையும் ஒன்றா வச்சு பூட்டிடலான்னு பார்க்குறேன். உங்களுக்கும் ஒத்தாச்சா இருக்கும். நான் வந்து பேச்சு துணைக்கு சொன்னேங்க. ஓகே மக்களே, மேலே எடுத்துன்னு போயிட்டு இதை போட்டுருவோம். என்ன இது கடவுளே, என்ன எஸ்கேப் பண்ணுறதுன்னு எனக்கே கன்ஃபியூஷன் ஆகுது. ரிசர்வ் எஸ்கேப்புக்கு ஒரே ஒரு பொருள் தான் தேவை, அந்த சாவியும் இல்லை. அதனால் இப்போ என்ன எஸ்கேப் பண்ணலான்னா கார் எஸ்கேப் தாங்க பண்ண போகிறோம். கார் எஸ்கேப் பண்ண தேவையான பொருள் எல்லாத்தையும் எடுக்கிறேன். முதல்ல இங்கே வந்து இந்த இது எடுக்கணுங்க. என்னது இது? ஸ்பேனர். ஸ்பேனர் எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, இது எங்கே இருக்குது? இது கீழே போட்டுருவோம். ஸ்பேனர் எடுத்துப்போம். இப்படி போட்டு ஸ்பேனர் போயிட்டு எடுப்போம். ஏன்னா கார் எஸ்கேப் பண்ணுறதுன்னு ஒரு இதுக்கு வந்துக்கிறேன், அதாவது அந்த இதுவுக்கு வந்துக்கிறேன், கார் எஸ்கேப் பண்ணுறதுக்கான இதுவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டுக்கு. அதனால் கார் எஸ்கேப் தான் பண்ண போகிறோம். ஓகே மக்களே, வழியில் அந்த கிழவி மட்டும் வராதுன்னா கார் எஸ்கேப் ஈஸியாக பண்ணிடலாம். மொத்த பொருளையும் எடுத்துட்டுங்க. பேட்ரி எடுத்துட்டேன், ஸ்பேனர் எடுத்துட்டேன். இப்போ எனக்கு என்னென்னா அது இந்த பொருள் தாங்க தேவை. இதுவும் இங்கே தான் இருக்குது, இதையும் எடுத்துன்னு போயிடுவோம். இந்த பலகை எடுக்கிறதுக்குள்ளே ஓகே மக்களே, வழியில் எங்கேயும் இல்லை கிழவி. கீழே இருந்து கூட ஒரு ஒரு நேரம் ஏந்து வருங்க. கிழவி எங்கே இருக்கிற? எங்கேயும் இல்லை கிழவி. நேராக போயிட வேண்டியதுதான். எங்கன்னா ஸ்பானாகி கீனாகி வந்துட போகிற கிழவி. ஓகே இல்லை, அதுக்கு தாங்க நான் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து போகிறேன். ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கேன், பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகே மக்களே, கிழவி எங்கேயும் இல்லை. நம்ம ஒவ்வொரு பொருளாக எடுத்து செட் பண்ணிவிடுவோம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நான் கார் எஸ்கேப் பண்ண எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. அடுத்தது என்ன தேவை? சாவி இருக்குது. ஓகேங்க, இந்த கிழவியை முதல்ல தூங்க வைப்போம். நான் வேறு போயிட்டு ஸ்பேனர் எடுத்துன்னு வரணும். ஸ்பேனர் எடுக்கணும்னா அந்த இடத்துக்கு நான் போகணும். அங்கே போனோன்னா அந்த கிழவி அங்கே தான் சுற்றிக்கின்னு இருக்கும். என்னை ஒரே அடி அடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால் அந்த கிழவியை கொஞ்சம் தூங்க வைப்போம். கேள்வி கேள்வி மஞ்சடி, ஏய் கேள்வி என்னடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க? வாங்கி விடுங்க, ஒழுங்கா வாடி, வெளில போடி. என்னடி இது, எவ்வளோ லேட் பண்ணுவேன் பா. அப்படி இன்னொரு தடவை லேட்டாக வந்துன்னு வச்சுங்க, காலில் செருப்பு இல்லை, அந்த ஓரமாக வச்சுட்டு ஓடிடுவேன். ஏன்னா நீ வேகமாக தொத்திக்கின்னு வந்தால் நான் என்ன பண்ணுறது? வேறு எதாவது எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களா? ஓகே மக்களே, மறுபடியும் போய் ஸ்பேனர் எடுத்துக்கின்னு உள்ளே போயிடுவோம். கேள்வி வேறு வஞ்சி கிஞ்சி தொலைக்கி போச்சு. ஆஹா, ஓகே மக்களே, ஸ்பேனரோட வேலை ஸ்டார்ட் ஆகுது. 1 2 3 4 5, இல்லை 4 தான். 4 5 6. இப்போ உன்னோட வேலை முடிஞ்சிடுச்சு பாரு. ஓகே மக்களே, அடுத்தது கீ எடுத்து போட்டு ஸ்டார்ட் பண்ண போயின்னு இருக்கலாமா? அடுத்து ஏதோ ஒன்று மிஸ் பண்ணிட்டேன்.
என்ன மிஸ் பண்ணோம்? Okay, gate key, gate key தாங்க மிஸ் பண்ணிட்டேன். கேட் கீ எடுத்துன்னு வருவோம். இங்கே தானே பார்த்தா இருக்கே. ஓகே மக்களே, ப்ளூ கலர் கீ. இது வந்து டோர் எஸ்கேப்புக்கும் தேவைப்படும், இதுக்கும் தேவைப்படும். ரெண்டுத்துக்குமே ஒரே சாவி தான். அதனால் இது எடுத்துக்கின்னு போயிட்டு இங்கே நம்ம கேட்டை ஓப்பன் பண்ணி விடணும் முதல்ல. இதோ இதையும் தூக்கி விட்டுடணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஷட்டரை தூக்கலன்னா அதுவும் பிரச்சனை தான், நம்மளால் வெளியே போக முடியாது. ஓகே மக்களை, கிளம்பிட வேண்டியதான். டேய் அண்ணா, டேய்
நோட்டாமா வண்டியை ஓட்டுறா.
ஐயோ என்ன இது? ஐயோ பெட்ரோல் இல்லை போட்டிருக்கே. எல்லாத்தையும் இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டீசல் போய் எடுத்துன்னு வரணுங்க. அந்த ஒன்றத்தை மிஸ் பண்ணிட்டேன். ஓகே மக்களே, இந்த கிழவி வேறு வந்துட போகுது. அதுக்குள்ளே டீசலை போய் எடுத்துன்னு வந்துடுவோம். அந்த கிழவியை அப்படியே திசை திருப்பி விட்டுடணும். திசை திருப்பி. ஓகே மக்களே, இங்கே தானே டீசல் கேனை பார்த்தேன். இருந்துரு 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 இருந்துடுச்சு. ஓ my God, இப்போ தாங்க தேடுற பொருள் ஒரே தடவை என் கண்ணு முன்னாடி வந்து சிக்கியிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிழவி இப்படி திசை திருப்பி விட்டு நம்ம அப்படியே எஸ்கேப் ஆகிட வேண்டியதான். இந்த டீசலை வந்து டக்குன்னு ஊற்றணும் வண்டியில். எப்படி தான் ஊற்றுறது? வேகமாக ஊற்றிடணுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கிழவி மறுபடியும் கீழே வந்து நம்ம உயிரை எடுக்கும். அதுக்கப்புறம் நான் என்னால் தான் போக முடியாது. ஓகே கிழவியா அப்படி போயிட்டு பாரு, அங்கே ஏதோ சவுண்டு கேட்டுச்சு. ஓகே இப்படி போயிடுவோம் நம்ம. இப்படி போயிட்டு டீசலில் ஊற்றிடுவோம். டீசலுக்கு மூடி என்ன இருக்குதா? அட்டா பாவீங்களா, மூடி கூட போடல, அப்படியே தந்தை வச்சுக்கிட்டு வெத்து கீச்சு கீச்சி போட்டால் பத்திக்குவே. ஓகே மக்களே, ரொம்பதி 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 ரொம்பிடுச்சு, வேலையும் முடிஞ்சிச்சு. ஓகே டிக்கி சாத்து தட்டக்கட்டவில் வீவை மாறிக்கிட்டே இதை சாத்தி விட்ருவோம். கேவி இதுக்குள்ளே வந்துடாது, அதுக்குள்ளே வந்துரு. ஓகே மக்களே, கிளம்ப வேண்டிய நேரம் வந்துடுச்சு. இடி என்ன இது, பேனட் பறந்துச்சு. ஓ my God, இடி இடி இடி, இன்னும் ஒரே ஒரு இடி தாங்க. ஓகே எஸ்கேப் ஆயாச்சு.
டேய் என்னடா இங்கே சத்தம்? யாரா என் காரை எடுத்துக்கிட்டு போகிறது? பெட்ரோலே இல்லையடா அதில்.
நான் தான் போட்டுக்கினேன். வரட்டா, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே மக்களே, எப்படியோ கார் எஸ்கேப் பண்ணியாச்சு நம்ம கிழவிக்கிட்டு இருந்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி விடுங்க. அடுத்து என்ன வீடியோ போடுறதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், இல்லை நானே போடுறேன். ஓகே மக்களே, thanks and பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.